நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
அண்ணாமலை அவர்கள் கோவை பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தால் நிச்சயமாக 100 அல்ல 200 வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றக்கூடிய சக்தி அவருக்கு கிடைத்திருக்கும். ஆனால் அவர் இரண்டாவது இடத்திற்குத்தான் வந்தார். இருந்தாலும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் எல்லா வகையிலும் முயற்சிப்போம். அண்ணாமலை அவர்கள் மட்டும் அவரை துரோகம், நம்பிக்கை துரோகம் அல்லது நன்றி கெட்டவர் என்று அண்ணாமலை மாத்திரம் சொல்லவில்லைங்க. ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய அரசியல் இருந்தவர்கள் அத்தனை பேரும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியாருக்கு அப்படிப்பட்ட வார்த்தையில தான் அவரை அடையாளம் காணுகிறார்கள்.
இல்லை, பாஜகவுக்கு 4 சட்டப்பேரவை உறுப்பினர்களை பெற்று தந்த அதிமுகவை வந்து உடைக்கிறதும் இல்லை அதிமுக இன்னொருத்தர் கைக்கு போயிரும் சொல்றது வந்து நம்பிக்கை துரோகத்துக்குள்ள வராதா?
போரில் வந்துட்டு எதிரியை விட துரோகிகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க.
இல்லை, உங்களுக்கு அதிமுக துரோகியா நண்பனா? ஏன் ஓட்டை கேட்குறீங்கன்னு கேட்டால் நண்பர்ன்றீங்க.
எடப்பாடி இல்லை எடப்பாடி இல்லை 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 நீங்கள் எடப்பாடி அவர்களைத்தான் சொல்கிறோமே ஒழிய அதிமுகவை சொல்லவில்லை. எடப்பாடி தலைமை அப்படிங்கிறது தான் இப்படி தவறுதலாக வந்துட்டு பொருள் விளங்குறாங்களா என்னன்னு தெரியல. ஒருபோதும் எந்த இயக்கத்தையும் அழிக்கணும் அப்படிங்கிற நோக்கமோ எண்ணமோ எங்களுக்கு கிடையாது. அதனால் எங்கள் தலைவர் சொன்னது கூட எடப்பாடி தலைமை வீழும், எடப்பாடி தலைமை அகற்றப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. இந்த பாஜக என்கிற தங்க கிரீடத்தில் வைரக்கல்லாக ஏசி சண்முகம் அவர்கள் இருக்கலாம், பாரிவேந்தர் இருக்கலாம், ஜான் பாண்டியன் அவர்கள் இருக்கலாம், தேவநாதன் யாதவ் இருக்கலாம். ஆனால் வெறும் வைரக்கல்லுக்கு மரியாதை கிடையாது. அது கிரீடத்தில் இருந்தால் தான் மரியாதை. திமுக ஒரு மலைன்னு வைங்க, அந்த மலையோடு மோதுவதற்கு ஒரு மலைதான் தேவைப்படுகிறது. அது அண்ணாமலை தான் சரியாக இருக்கும். அந்த மலையோடு மோதுவதற்கு எடப்பாடி தலை தேவைப்படுதா அப்படின்னா தலையும் மலையும் மோதினால் தலை சிதறும்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயிலானி. தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையிலான வார்த்தை மோதல் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை மையப்படுத்தி இன்னும் பல விஷயங்களை முன்னிறுத்தி ரெண்டு பேரும் வார்த்தைகளால் ரொம்ப கடுமையாக மோதிக்கொள்ள தொடங்கியிருக்காங்க. தொடர்பாக பேசுறதுக்காக பாஜகவினுடைய திரு புரட்சி கவிதாசன் இணைந்திருக்கா, பேசலாம். சார் வணக்கம். அண்ணாமலை வாயிலேயே வடை சுடுறார் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை எடப்பாடி பழனிசாமி முன் வச்சிருக்கார். பாஜக அதை எப்படி பார்க்குது?
அது ரொம்ப ஒரு பொறுப்புமிக்க எதிர்க்கட்சி தலைவர், ஒரு பொறுப்புமிக்க தேசிய அளவில் ஆளக்கூடிய கட்சியினுடைய மாநில தலைவர், ஒரு நன்கு படித்த பண்பாளர், தமிழக அரசியலில் ஏதேனும் ஒரு புதுமையை கொண்டு வர வேண்டும் என்று புறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இளம் தலைவர், அவரை போய் தரக்குறைவாக வாயில் வடை சுடுறாரு அப்படின்னு சொல்லுவது எதிர்க்கட்சி தலைவருக்கு அது அழகல்ல, அது அவருடைய தரத்தை குறைக்கவே செய்யும் முதலில். அடுத்தபடியாக வாயில் வடை சுடுறது அப்படின்னு மக்கள் எப்படி புரிந்திருக்கிறார்கள் அப்படின்னா, சாத்தியமில்லாத விஷயத்தை சாத்தியமாக்குவதை போல பேசுவதைத்தான் வாயில வடை சுடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணாமலை சாத்தியமில்லாத என்ன விஷயத்தை சொல்லி அவ்வாறு நடத்துகிறார், பேசுகிறார். அது மாதிரி எடப்பாடியார் சாத்தியமில்லாத எந்த விஷயத்தை பேசுகிறார் அப்படின்னு ரெண்டு பேரும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா, நான் அதே வார்த்தையை திரும்ப சொல்ல வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகிறேன். அதனால் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் வாயிலே வடை சுட்டு கொண்டிருக்கிறார்.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி இதுக்கான காரணத்தையும் சொல்றார். கோயம்புத்தூர்ல அண்ணாமலை போட்டியிட்டார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, 100 நாட்கள் 500 வாக்குறுதிகள் நிறைவேற்றுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட சொல்லி தான் அதிமுகவோட அதிக வாக்குகளை வாங்கினார். இதை யாராலையாவது பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறார். அதுக்கடுத்து என்ன சொல்றாருன்னா, மத்தியில பாஜக ஆட்சி தான் வந்திருக்கு, அவர் ஜெயிக்கலைனாலும் இந்த வாக்குறுதிகள் நிறைவேற்ற சொல்லுங்க பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறார்.
இல்லை, அதுதான் முதல்ல அவர் வந்துட்டு எந்தெந்த வாக்குறுதிகளை கொடுத்தார், எது எது சாத்தியமற்றது அப்படிங்கிறத அவர் வந்து விவரிக்கணும். அதனால் சும்மா 100 வாக்குறுதி கொடுத்தாங்க, அதிமுக 130 வாக்குறுதி கொடுத்தாங்க, அதை என்ன நிறைவேற்றிட்டாங்க? பல இடங்களில் அதிமுகவும் ஒரு எதிர்கட்சியாக வந்திருக்கிறாங்க. நீங்கள் ஜனநாயகத்தில் வெற்றி பெற்றால்தான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டிய தார்மீக பொறுப்பு அல்லது அக்கௌண்டபிலிட்டி, கடப்பாடு ஏற்படுகிறது. அண்ணாமலை அவர்கள் கோவை பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தால் நிச்சயமாக 100 அல்ல 200 வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றக்கூடிய சக்தி அவருக்கு கிடைத்திருக்கும். ஆனால் அவர் இரண்டாவது இடத்திற்குத்தான் வந்தார். இருந்தாலும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் எல்லா வகையிலும் முயற்சிப்போம். ஆனால் வெற்றி பெற்ற பிறகுதான் அந்த தார்மீக கடமையும் பொறுப்பும் எழுகிறது. அதனால் அது அது வெற்றி பெறாதப்ப நீங்கள் போய் சொன்னீங்களே நிறைவேற்றுங்களா அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு அது என்ன மாதிரியான, அது வந்து ஒரு ஒரு மூன்றாம் தர நாலாம் தர அரசியல்வாதிகள் பேசலாம். ஆனால் பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவர் அது மாதிரி நீங்கள் 500 நாளில் 100 வாக்குறுதிகள் நிறைவேற்றுவீர்களா அப்படின்னு கேட்டால் எம்பி ஆக்குனீங்களா? நீங்கள் எம்பி ஆக்கியிருந்தால் நாங்கள் மந்திரி ஆக்கியிருப்போம். மந்திரி ஆக்கியிருந்தால் அது 100 இல்லை 200 வாக்குறுதிகள் நிறைவேற்றியிருப்பார்.
அதனால் அது அந்த கேள்வி அடிப்படை முகாந்திரமற்றது.
நீங்க சொன்னீங்க எதிர்க்கட்சி தலைவர் ஒரு மாநில தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு. அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமிக்கு பதில் சொல்லும்போது அவரும் சில வார்த்தைகளை வந்து பயன்படுத்தியிருக்கார். என்ன சொல்றாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை துரோகத்தினுடைய அடையாளம் அப்படின்னு. இது ரொம்ப கடுமையான விமர்சனமா தெரியலையா?
அதாவது வேற எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. துரோகத்தை துரோகம் என்று தான் சொல்ல முடியும். அதுக்கு வந்துட்டு மெருகூட்டி, அழகூட்டி, செறிவூட்டி வேறு பொருளில் சொல்ல முடியாது. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதன் முதல்ல ஜெயலலிதா அம்மையார் அவர்களால் அடையாளம் காணப்பட்டவர். குறிப்பாக ஜெயலலிதா அம்மையாருடைய உடன்பிறவா சகோதரி, உயிர்த்தோழி அம்மையார் சசிகலா அவர்களால் அடையாளம் காணப்பட்டவர். அப்புறம் அந்த குடும்பத்தில் அவர் வந்துட்டு எந்த அளவுக்கு விசுவாசத்தை காட்டி உயரத்துக்கு வந்தார்னு தெரியும். அதற்கு பிறகு அந்த கூவத்தூர் ரிசார்ட்டு அப்படிங்கிற தமிழகத்தை பொறுத்தவரையில் மறக்க முடியாத ஒரு மையமாக அந்த கூவத்தூர் ரிசார்ட் மாறிவிட்டது. தமிழகத்தினுடைய தலையெழுத்தை மாற்றி போட்ட இடமாக அந்த கூவத்தூர் ரிசார்ட் மாறிவிட்டது. அப்போ அந்த இடத்துல இருந்த எடப்பாடியார் நம்ம பார்த்துருப்போம், அதெல்லாம் தவறு இல்லைங்க, அரசியலில் எதுவும் நடக்கலாம். அதனால் அப்பாவை புள்ள கொண்டு இருக்கிறான், பிள்ளைய அப்பா கொண்டு இருக்கிறாரு. ஆட்சி மாற்றங்களுக்காக, அரசியல் வெற்றிக்காக ஜஹாங்கீர், ஷாஜகான், அக்பர் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா சகோதர கொலைகள், தந்தையாரை கொலை செய்கிறது, அதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. ஆட்சிக்காக, அந்த வாரிசு உரிமைக்காக எதோ நடந்திருக்கு. ஆனால் இவர் மற்றவங்க சொல்கிறது மாதிரி நான் சொல்லலை, தவழ்ந்து போய் வந்து அம்மையாருடைய ஆசீர்வாதத்தை பெற்று ஆட்சிக்கு வந்தார் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அவங்கள வந்துட்டு கட்சியில் இன்னைக்கு நீங்கள் யார் அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. அதனால் அண்ணாமலை அவர்கள் மட்டும் அவரை துரோகம், நம்பிக்கை துரோகம் அல்லது நன்றி கெட்டவர் என்று அண்ணாமலை மாத்திரம் சொல்லவில்லைங்க. ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய அரசியல் இருந்தவர்கள் அத்தனை பேரும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியாருக்கு அப்படிப்பட்ட வார்த்தையில தான் அவரை அடையாளம் காணுகிறார்கள். அதே மாதிரி ஓபிஎஸ்ஐயும் அவர் நடத்திய விதம், அதுபோல் டிடிவி தினகரன் அவர்களை நடத்திய விதம், கூட இருந்த சகாக்களை அவர் நடத்திய விதம், இப்பொழுது கூட நீங்கள் நினச்சி பாருங்க. அதாவது என்டிஏ அலைன்ஸ் என்பது ஒரு தேசிய அளவிலான ஒரு பலமிக்க கூட்டணி. ஒரு முறைக்கு இரண்டு முறை, மூன்று முறை ஆட்சி அமைத்த ஒரு சக்திமிக்க கூட்டணி. அந்த கூட்டணியுடைய தேர்தலுக்கு முன்பான அலைன்ஸ் மீட்டிங்கில் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு அடுத்த இடத்துல மாண்புமிகு எடப்பாடியாரை உட்கார வைத்து அழகு பார்த்த கட்சி, அங்கீகரித்த கட்சி பாஜக. அந்த பாரத பிரதமர் மோடி அவர்களையும் அந்த பாரதிய ஜனதா கட்சியையும் அவர் நடத்திய விதம், உதாசீனப்படுத்திய விதம், புறக்கணித்த விதம் வந்து அது நம்பிக்கை துரோகத்துக்கு உதாரணமாக இருக்கிறது. நீங்கள் அதை தாண்டி என்ன சொல்ல முடியும்? அவர் வந்து இப்போ இருந்த கட்சியிலும் நம்பிக்கை துரோகத்தை தான் விதைத்திருக்கிறார், இடம்பெற்ற கூட்டணியிலும் நம்பிக்கை துரோகத்தை தான் விதைத்திருக்கிறார், விதைத்ததை அறுத்து கொண்டிருக்கிறார்.
நான் இந்த விஷயத்தை வந்து நான் ரெண்டு விஷயங்களை கிளப் பண்ணி கேட்கணும்னு நினைக்கிறேன். நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னீங்க கூட்டணிக்காக, அது ஒரு பக்கம் வச்சிடலாம். அதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி சொன்ன அண்ணாமலை வாயிலே வடை சொல்றார் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து அவர் சொன்ன எதையும் செஞ்சு காட்டலை அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு எடுத்துக்கிட்டா, தேர்தல் பிரச்சாரத்தப்ப எடப்பாடி அண்ணாமலை ஒரு விஷயம் சொன்னார். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அதிமுக டிடிவி தினகரன் கைக்கு வரும் அப்படின்னு. அப்படி ஒன்றும் நடக்கவே இல்லையே இங்க. அதே மாதிரி 2021 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வச்சதுனால தான் பாஜகவுக்கு 4 எம்பிக்கள் 4 எம்எல்ஏக்கள் கிடைச்சாங்க. நீங்க அதுக்கு பிறகு அதிமுகவுக்குள்ள ஓ பன்னீர்செல்வத்தை வச்சு குழப்பம் ஏற்படுத்தினதெல்லாம் பாஜக தான் அப்படிங்கிற கிளைமை தான் எடப்பாடி பழனிசாமி தரப்புல முன்வைக்கிறாங்க. இந்த இரண்டு விஷயங்களையும் சேர்த்து பார்க்கும்போது நீங்க அவர் மேல சொல்ற குற்றச்சாட்டு எல்லாம், அந்த நம்பிக்கை துரோக குற்றச்சாட்டு உங்களுக்கும் பொருந்தும். அந்த சொன்னதையெல்லாம் செய்யலை அப்படிங்கிறது வந்து ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல்ல தானே இருக்கு.
இல்லை, அது வந்துட்டு நான் வாயில் வடை சுடுறதுங்கிறது அந்த சூழ்நிலைக்கு பொருந்தாது. அது வந்து வேறு மாதிரி பார்க்கணும். அதாவது அடுத்த கட்சியை பொறுத்து அவர் சொல்கிறார், இவர் நான் இதை செய்வேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு அதை செய்யலைன்னா தான் என்ன சார் வாயில் வடை சுடுறீங்க, என்ன சார் அல்வா கொடுக்குறீங்கன்னு கேட்கலாம். இது அரசியல் நிகழ்வுகள் இப்படி இப்படி மாறும் அப்படிங்கிறது ஒரு ஹைப்பத்திகேட்டட், ஒரு அனுமானம் தான். அந்த அனுமானம் இப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்ல தான் முடியுமே ஒழிய அது சர்வ நிச்சயம்னு சொல்கிறதுக்கு என்ன என்ன கிளி ஜோசியம் விஷயமா? அப்படியெல்லாம் இல்லை. அதனால் அரசியல் வந்து ஒரு அறிவியல், அதை முன்கூட்டி தீர்மானிக்க முடியும். இது இது நடந்தால் இது இது நிகழும், அது தவிர்க்க முடியாதுன்னு ப்ரிடிக்ட் பண்ணலாம். ஆனால் ஜோசியமும் ஜாதகமும் மாதிரி சொல்லலாமே ஒழிய சர்வ நிச்சயமாக இது நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நாம் ஒன்றும் கடவுள் அல்ல. அதனால் அந்த விஷயத்துக்கு இது பொருந்தாது. அவர் வந்துட்டு வாயில் வடை சுடுறதா அவங்க சொன்னது வந்துட்டு பாஜக அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜூன் 4 பிறகு எடப்பாடியை விட்டு போகும் அப்படின்னு, டிடிவிக்கு போகும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்துட்டு கமெண்ட்ஸ் தான். இது வந்து ஹோப் கிடையாது. இது நிகழலாம், ஆமாம், போகிற போக்கில் சொல்லுதான், அப்படி தான் எடுத்துக்கணும்.
போற போக்கில் சொன்னது இல்லை. பாஜகவுக்கு 4 சட்டப்பேரவை உறுப்பினர்களை பெற்று தந்த அதிமுகவை வந்து உடைக்கிறதும் இல்லை அதிமுக இன்னொருத்தர் கைக்கு போயிரும் சொல்றது வந்து நம்பிக்கை துரோகத்துக்குள்ள வராதா?
இல்லை எங்க கூட்டணி கணக்குகளில் இப்போ பாஜகவுக்கு பாராளுமன்றத்தில் உறுப்பினர்கள் தேவை அதிகபட்சமாக. அதிமுகவுக்கு சட்டமன்றத்தில் உறுப்பினர்கள் தேவை. அப்போ சட்டமன்ற தேர்தலில் எங்களை பயன்படுத்தி கொண்ட, அதாவது அதிமுக ஓட்டு எங்களுக்கு வந்தது, எங்களுடைய ஓட்டு அதிமுகவுக்கு சென்றது, இதுதான் யதார்த்தம். இல்லை பாஜக ஓட்டு வங்கி இல்லாமல் இருக்கா சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு இப்போ கேட்போம். அதனால் நீங்கள் அதிமுகவுடைய கூட்டணி வைப்பதற்கு
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா பாஜகவுக்கு வாக்கு வங்கி இருக்கு, ஆனா பாஜக கூட்டணியில சேர்க்கறது மூலமா நெகட்டிவ் ஓட்டும் நிறைய இருக்கு, பாஜக கூட்டணியில் இருக்கிறதுனாலே கிடைக்காம போன வாக்குகளும் இருக்கு அப்படிங்கறது அதிமுக கிளைம் பண்றாங்க.
அது இல்லை,
தமிழ்நாடு அரசியலை பார்க்குற எல்லாருக்குமே அது புரியவும் செய்யும்.
அதாவது ஒரு பெரிய விஞ்ஞானபூர்வமான தரவுகளோடு சொல்கிறாரா? அதாவது காங்கிரஸ் கட்சி தான் அந்த தவறை வந்து இந்தியா முழுவதும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. பாஜகவை எதிர்ப்பதன் மூலமாக ஆதாரமற்ற வகையில், உண்மையற்ற வகையில், கண்மூடித்தனமாக விமர்சனிப்பதன் மூலமாக மைனாரிட்டிகளுடைய நம்பிக்கையை பெறலாம் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சிருக்கிறாங்க. அதனால் காங்கிரஸ் அண்ட் அலைன்ஸுடைய பாஜகவை எதிர்க்கக்கூடிய இடதுசாரிகள், காங்கிரஸ், அது மாதிரி மற்ற மாநில கட்சிகள், இவங்களுடைய அடிப்படை சித்தாந்தமே பாஜகவை திட்டுனாவே ஒரு 15 விழுக்காடு ஓட்டு கிடைக்கும், வேற ஒன்றுமே இல்லை, 15+ தான். அப்போ அசால்ட்டாக ஒரு 15 விழுக்காடு வாக்கு வந்துட்டு ரிசர்வ் பண்ணது மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. அந்த கணக்கில் தான் இப்போ எடப்பாடியாரும் மிஸ் பண்ணிட்டார். அந்த கணக்கு என்னென்னா, அது திமுகவுக்கும் காங்கிரஸுக்குமான கணக்கு. எடப்பாடியார் போய் நானும் ரவுடி தான் அப்படின்னு வழியை போய் வண்டியில் ஏறினாலும் ரவுடின்னு ஏற்றுக்கிறது மாதிரி இல்லை, வடிவேல் கணக்காக இறக்கி விட்டுட்டு தான் போயிட்டாங்க. அதனால தான் சிறுபான்மையினருடைய வாக்கு சேர்ந்த பிறகும் கிடைக்கவில்லை. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அதனால் எடப்பாடியாருடைய தலைமை என்பது அதிமுக நிர்வாகிகளால், தொண்டர்களால் தூக்கி எறியப்படும் நாளும் நேரமும் வந்து கொண்டே இருக்கிறது.
இல்லை, அதிமுக நடக்கிறது போய் தொடர்ச்சியாக வந்து பாஜகவினர் ஆருடம் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. இதை தாண்டி அண்ணாமலை இன்னைக்கு சொல்லியிருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம், விக்கிரவாண்டியில அதிமுகவினருடைய வாக்குகள் பாஜக கூட்டணி கிடைக்கும் அப்படின்னு. கடந்த 1.5 ஆண்டு கால தமிழ்நாடு அரசியலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி பிளவுக்கு இங்க இருக்கிற எல்லோரும் சொல்ற காரணம் அண்ணாமலை தான். அண்ணாமலை தான் அந்த கூட்டணி பிளவுபட்டதுக்கே காரணம். டெல்லி தலைமைக்கோ எடப்பாடி பழனிசாமிக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை, அண்ணாமலையை முன் வச்சு தான் இந்த கூட்டணியை உடஞ்சது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அண்ணாமலையினுடைய பேச்சுக்களும் அந்த மாதிரியே தான் இருந்தது. ஜெயலலிதா விமர்சிக்கிறது, அறிஞர் அண்ணா விமர்சிக்கிறது அப்படின்னு அதிமுகவை கோபமூட்டுற மாதிரியான எல்லா விஷயங்களையும் அண்ணாமலை செஞ்சுக்கிட்டே இருந்தார். இவ்வளவு விஷயங்களை செஞ்சுட்டு அதிமுக தொண்டர்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா எப்படி போடுவாங்க?
இல்லை, அரசியலில் வந்து எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. திமுக ஒழிக்கப்பட வேண்டும், திமுக அகற்றப்பட வேண்டும். இந்த லட்சியத்தில் பாஜகவும் அதிமுகவும் ஒரு புள்ளியில் தான் இணைகிறாங்க. அப்போ தனியாக இருந்து அந்த காரியத்தை செய்வதை விட இணைந்து பணியாற்றினால் எளிதாக செய்யலாம் அப்படிங்கிற சாதாரணமான கணக்கு. அந்த அடிப்படையில் தான் கேட்குது. வேற நீங்கள் அதிமுக வந்துங்க அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அது வந்து அகில இந்திய என்கிற பதத்தை ஏற்கனவே ஏற்றுக்கொண்ட கட்சி. அதே மாதிரி வெளிப்படையாக ஆன்மீகத்தை ஏற்றுக்கொண்டவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் வந்து மூகாம்பிகை பக்தராக காட்டிக்கிட்டார். அது மாதிரி ஜெயலலிதா அம்மையார் வந்து குருவாயூர் பக்தராக காட்டிக்கொண்டார். அதே மாதிரி அனைத்து மக்களுக்குமான ஒரு இயக்கமாக தான் அதிமுக இருந்தது. ஆனால் திமுக இந்து விரோதத்தை மட்டுமே கையில் வைத்துக்கிட்டு இந்துக்களுக்கு எதிராக கமெண்ட்ஸ், நீங்கள் சனாதனத்தை பற்றி உதயநிதி பேசியது, அது வந்து டெங்கு மலேரியாவுக்கு ஒப்பிட்டது, அதெல்லாம் ஒரு படி மேலே போயிட்டு ஆ ராஜா அவர்கள் அது வந்துட்டு ஒழிக்கப்பட வேண்டிய வைரஸ் கிருமி அப்படின்னு சொன்னது, அது மாதிரி இந்துக்கள் வேசி மகன்கள் என்று சொன்னது, இதையெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்?
இல்லை, இந்த இடத்துல நீங்கள் அதிமுக தான் இவ்வளவு நாள் திட்டிட்டு, நீங்கள் சொல்ற மாதிரி திமுக தான் ஒழிக்கப்பட வேண்டிய சக்தினா அதிமுகவும் பாஜகவும் ஏன் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும்? மேடம், அண்ணாமலை இன்னைக்கு வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறார், திமுகவை பற்றி 5 நிமிஷம் பேசுறார், எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவை பற்றி 15 நிமிஷம் பேசுறார்.
நீங்கள்
உங்களை எதிரி யாருங்க நீங்க என்ன ஃபிக்ஸ் பண்ணவே இல்லையா?
இல்லை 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 விஷயம் என்னென்னாங்க, போரில் வந்துட்டு எதிரியை விட துரோகிகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க.
இல்லை, உங்களுக்கு அதிமுக துரோகியா நண்பனா? ஏன் ஓட்டை கேட்குறீங்கன்னு கேட்டால் நண்பர்ன்றீங்க.
எடப்பாடி இல்லை இல்லை எடப்பாடி இல்லை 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 நீங்கள் எடப்பாடி அவர்களைத்தான் சொல்கிறோமே ஒழிய அதிமுகவை சொல்லவில்லை.
இல்லை, அண்ணாமலை வந்து அதிமுக அழிய போகுதுன்னு சொல்றாரு.
அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அல்ல, அதிமுக அழிய போகுதுன்னா எடப்பாடியின் தலைமை அழிய போகுது.
அதிமுக அழிவதை அதிமுக தொண்டர்கள் எப்படி ஏத்துக்குவாங்க?
அதாங்க, அதிமுக அழிவு என்பது எடப்பாடியின் அழிவாகத்தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதை வந்துட்டு அதிமுக ஒருபோதும் அழியாதுங்க. அது அம்மையார் சொன்னது மாதிரி, எம்ஜிஆர் சொன்னது மாதிரி, அது 100 ஆண்டுகளை கடந்து நடக்கக்கூடிய இயக்கம். அப்படி தான் எல்லோரும் எதிர்பார்ப்பாங்க. அங்கே வந்து குடும்ப அரசியல்லாம் கிடையாதுங்க. அங்கே உழைக்கிறவங்களுக்கு மரியாதை இருக்குது, அகில இந்திய பார்வை இருக்குது, அனைத்து மதங்களையும் சமமாக பார்க்குற பார்வை இருக்குது. அதனால் அந்த தொண்டர்கள் எங்களோடு தோழமையோடு இருப்பாங்க. ஆனால் எடப்பாடி தலைமை அகற்றப்படும். அதுதான் எடப்பாடி தலைமை அப்படிங்கிறது தான் இப்படி தவறுதலாக வந்துட்டு பொருள் விளங்குறாங்களா என்னன்னு தெரியல. ஒருபோதும் எந்த இயக்கத்தையும் அழிக்கணும் அப்படிங்கிற நோக்கமோ எண்ணமோ எங்களுக்கு கிடையாது. அதனால் எங்கள் தலைவர் சொன்னது கூட எடப்பாடி தலைமை வீழும், எடப்பாடி தலைமை அகற்றப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. அதனால்
நீங்க வந்து அதிமுகவை விட பாஜக வலுவான எதிர்க்கட்சியா செயல்படுதுன்னு சொல்றீங்க, எடப்பாடி பழனிசாமி சரியான தலைமையா செயல்படலை அப்படிங்கிறத நீங்களும் சொல்றீங்க, அண்ணாமலையும் சொல்றாரு. ஆனா 2024 மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கார். திமுக கூட்டணிக்கு அடுத்த இடத்துல அதிமுக கூட்டணி தான் வந்திருக்கு. 20% அதிகமான வாக்குகளை வந்து அவர் வாங்கியிருக்கார். நீங்க சொல்றதுபடி பார்த்தா நீங்க சொல்றதுபடி வந்து அதிமுகவை திமுகவுடைய பி டீம்னு சொல்றீங்க, வேட்பாளர்கள் வந்து வலிமை குறைந்தவங்க நிறுத்தினாங்க அப்படின்னு. ஒரு வலிமை குறைந்த வேட்பாளர்களை வச்சு பாஜக கூட்டணி வேட்பாளர் வலிமையான வேட்பாளர்களாக இருந்தாங்க, அவங்கள தோற்கடிச்சிருக்காங்க, அவங்களோட அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அப்படிங்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு தானே.
என்ன நான் கேட்குறேங்க, வெற்றி பெறுறதா அல்லது வாக்கு வங்கியை கூட்டி காட்டுவதா? தொடர்ச்சியாக 2 முறை ஆட்சி அப்படிங்கிற
தேர்தல் முடிவுகள் வர்றதுக்கு முன்னாடி அண்ணாமலை பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசினார், வெற்றி பெறதை விட வாக்கு சதவீதம் அதிகமாங்கிறதா நம்முடைய இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அது வந்து இல்லை பாஜகவுக்கு நோக்கம் அதுவாக இருக்கலாம். நாங்கள் வந்துட்டு 10ஆம் வகுப்பு படிச்சிருக்கிட்டு இருக்கோம், அடுத்து நாங்கள் 11ஆம் வகுப்பு போகணும், எங்களுடைய நோக்கம். ஆனால் நீங்கள் வந்துட்டு கல்லூரியில் பிஎஸ்சி படித்தவங்க அடுத்து என்ன படிக்கணும்? எம்எஸ்சி தானே போகணும், மறுபடியும் எஸ்எஸ்எல்சிக்கு வர முடியுமா? அதனால் எங்களுடைய நோக்கம் 5 விழுக்காடுலேருந்து 10 விழுக்காடு, 10 விழுக்காடுலேருந்து 20 விழுக்காடுங்கிறது பாஜகவுடைய நோக்கம். ஆனால் நாங்கள் வாக்கு வங்கியை பற்றி பேசுவோம். ஆனால் அதிமுக போய் வாக்கு வங்கியை பற்றி பேசக்கூடாது, அது வளர்ந்த இயக்கம்.
எடப்பாடி பழனிசாமி பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படிங்கிறதையுமே நிராகரிக்கிறார். 2014 விட அவங்க பெருசா வாக்கு சதவீதம் கூட்டியெல்லாம் காட்டிடல அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றார்.
அது எந்த அடிப்படையில் சொல்கிறாருன்னு தெரியலங்க. ஆனால் வந்துட்டு
இல்ல, பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் 2024 உயர்ந்திருக்கா?
இல்லை, நாம் வந்துட்டு ஏற்கனவே 2014ஓட ஒப்பிட்டு பேசுகிறார் அவர். 2014 நாம் வந்துட்டு ஒரு 3வது அணி அமைச்சோம் பாராளுமன்ற தேர்தலில். அப்போ 2 எம்பிக்கள் கூட கிடைச்சாங்க. அப்போ 19 விழுக்காடு ஏறத்தாழ வாக்கு வங்கி நமக்கு கிடைச்சிருந்தது. அப்போ தேமுதிக நம்மளோட இருந்தது, மதிமுக நம்மளோட இருந்தது. திமுக அதிமுகவுக்கு ஒரு மாற்று அரசியல் வேணும் அப்படிங்கிற அந்த எப்போதுமே தமிழ்நாட்டில் வந்து அந்த மூன்றாவது அணிக்கான ஒரு ஏக்கம் தமிழ் மக்கள்கிட்ட, தமிழ் வாக்காளர்கள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அது நிறைவேறாத ஆசையாகவே போயிட்டுருக்கு. இதைத்தான் மூப்பனார் அந்த இடைவெளியை நிவர்த்தி செஞ்சார். ஒரு கட்டத்தில் ராமதாஸ் ஐயா அவர்கள் முயற்சி பண்ணாங்க. அது மாதிரி பல பரிசோதனைகள் பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி போன முறை கூட மக்கள் நல கூட்டணி அப்படின்றலாம் போனாங்க. அதனால் அப்போதைக்கு இருந்த சந்தர்ப்ப சூழ்நிலை வேறு, கட்சிகளுடைய எண்ணிக்கை வேறு, சைஸ் வேறு. அந்த சூழ்நிலையில் நாம் வந்துட்டு 19% வாக்குகள் என்பதும், இந்த சூழ்நிலையில் 11% வாக்கு அது பாஜகவுக்கு மட்டும்தான். நீங்கள் மொத்தமாக சேர்த்தீங்கன்னா கூட அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால்
இல்ல, அந்த பாஜகவுக்கு மட்டும் வாங்கின 11% வாக்குகளே பாஜகவினுடைய வாக்குகள் தானா?
இல்லை, டிரான்ஸ்ஃபர் இருந்திருக்குங்க.
இல்ல, நான் டிரான்ஸ்பர் இருக்கு, நான் கூட்டணி கட்சியினுடைய வாக்குகளுக்குள்ள போகவே இல்லை. நீங்க வந்து ஒரு பாஜகவில் நின்று முக்கியமான தலைவர்களை விட்டு மற்ற கட்சியினர் தாமரை சின்னத்தில் நிற்க வச்சு அவங்களுடைய வாக்குகளையும் தான் சேர்த்திருக்கீங்க. தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிற ஏசி சண்முகம், தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிற பாரிவேந்தர், தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிற ஜான் பாண்டியன், தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிற தேவநாதன் யாதவ், இவங்கெல்லாம் வந்து தாமரை சின்னத்தில் நின்னாங்க. இவங்களுடைய வாக்குகளையும் சேர்த்து நீங்க பாஜகவினுடைய வாக்குகள்னு கிளைம் பண்றீங்க. இது வளர்ச்சின்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் எடப்பாடி பழனிசாமியும் சொல்றாரு.
நீங்கள் இல்லைங்க, பாஜகவுக்கு 234 தொகுதிகள்லையும் வாக்கு இருக்குது, 234 தொகுதிகள்லையும் பலம் இருக்குது, நிர்வாகிகள் இருக்காங்க, வாக்காளர்கள் இருக்காங்க, ஆதரவாளர்கள் இருக்காங்க. மோடி போன்ற மகா புருஷர்கள் மீது மக்கள் மத்தியிலே வரவேற்பு இருக்கிறது. அண்ணாமலை போன்ற இளம் புயல், இளம் தலைவர் மீது ஒரு மக்கள் மத்தியிலே ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. இது 234 தொகுதியிலும் வேலை செய்யும். ஏசி சண்முகம் ஐயா அவர்களுக்கு அவர் நிற்கிற தொகுதியை தாண்டி வேலை செய்யுமா?
இல்ல, அவர் நிக்கிற தொகுதியில் அவர் வாங்கின வாக்குகளையும் சேர்த்து தான் நீங்க உங்க பெர்சன்டேஜை கிளைம் பண்ணிக்கிறீங்க.
இல்லை இல்லை அல்ல, அது இண்டிவிஜுவல் செல்வாக்குங்கிறதுங்க அவர் குறிப்பிட்ட அளவில் தாங்க இருக்கும். ஒரு சுயேட்சை அதான்.
தாமரை சின்னத்துல நிக்காம ஒரு சுயேட்சை சின்னத்துல நின்றிருந்தாலும் ஏசி சண்முகம் இந்த வாக்குகளை வாங்கியிருப்பாரா இல்லையா?
அதனால் இல்லை இல்லை அங்கே இல்லை இல்லை அப்படி நான் சொல்வதற்கு இல்லைங்க, அப்படி சொல்வதற்கு இல்லை. அதாவது எப்போதுமே தனிப்பட்ட முறையில் ஜான் பாண்டியன் ஏற்கனவே வந்துட்டு ராமநாதபுரத்தில் நின்றுருக்காரு, எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வந்து ஐஜேகே தனிப்பட்ட முறையில் நின்று ஏற்கனவே வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க, அதுவும் தெரியும் எத்தனை விழுக்காடு வாங்கியிருக்காங்கன்ட்டு. அதனால் அந்த கூட்டணிக்குள்ளர சென்று முடிகிற வேலைகளை செய்ய வேண்டியதில்லை. அதனால் பாஜக என்கிற கிரீடத்தில்
ஸோ இப்போ வாங்கின வாக்குகள் பாஜகவினுடைய வாக்குகள் தான்.
இல்லை, பாஜகவுடைய வாக்குகளும் நீங்கள் சொன்ன குறிப்பிட்ட தலைவர்களுடைய தனிப்பட்ட செல்வாக்கும் சேர்ந்த வாக்குகள் தான். ஆனால் பெரும்பான்மையாக பாஜக என்பது ஒரு வலிமையாக தமிழ்நாடு முழுவதும் ஒரு அடிப்படையான கட்டமைப்பை வைத்திருக்கிற இயக்கம் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அந்த தலைவர்களுக்கும் அது தெரியும். அதனால் பாஜக என்கிற தங்க கிரீடத்தில் வைரக்கல்லாக ஏசி சண்முகம் அவர்கள் இருக்கலாம், பாரிவேந்தர் இருக்கலாம், ஜான் பாண்டியன் அவர்கள் இருக்கலாம், தேவநாதன் யாதவ் இருக்கலாம். ஆனால் வெறும் வைரக்கல்லுக்கு மரியாதை கிடையாது, அது கிரீடத்தில் இருந்தால் தான் மரியாதை. அதனால் அந்த கட்டமைப்பு என்பது பாஜகவுடையது.
நான் உங்க இடையில ஒரு கேள்வி கேட்டேன், நீங்க அந்த கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லலை. அந்த கேள்வியோடு வந்து நேர்காணல முடிச்சுக்கலாம். திமுக தான் உங்களுடைய எதிரி, திமுக தான் நீங்க டார்கெட் பண்ணணும் அப்படின்னா நீங்க திமுக விமர்சிக்கணும். அதை விட்டுட்டு அதிமுக தொடர்ச்சியாக விமர்சிக்கிறதுனுடைய நோக்கம் என்ன? அதிமுக பலமிழக்க செய்யணும் அப்படின்னா தான் வந்து அந்த பைபோலார்ல வந்து பாஜக ஒரு முனையா வந்து இருக்க முடியும் அப்படிங்கிற பிளான் ஏதாவது பாஜகவுக்கு இருக்கா?
இல்லை, இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அதனால் அவன் கண் விடல் அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார்.
அதனை அவன் கண் விடு.
நானும் அந்த குறளை நினைவுபடுத்தியே சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
எதனை?
அதனால் திமுகவை தமிழகத்திலிருந்து வேரும் வேரடி மண்ணோட அப்புறப்படுத்த வேண்டும். அப்போத்தான் தமிழும் தமிழ் கூறும் நல்லுலகமும் ஒரு தேசியமும் தெய்வீகமும் இணைந்த தமிழகமாக அதனுடைய இழந்த பெருமையை பெறும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு உறுதியான நிலைப்பாடு இருக்குங்க. அப்போ திமுகவை அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்னா திமுக ஒரு மலைன்னு வைங்க, அந்த மலையோடு மோதுவதற்கு ஒரு மலைதான் தேவைப்படுகிறது.
அது அண்ணாமலை தான் சரியாக இருக்கும். அந்த மலையோடு மோதுவதற்கு எடப்பாடி தலை தேவைப்படுதா அப்படின்னா, தலையும் மலையும் மோதினால் தலை சிதறும், மலையும் மலையும் மோதினாதான் வெற்றி தோல்வி அமையும். திமுகவை எதிர்ப்பதற்கான திடகாத்திரமான தலைமை, ஒரு வலிமையான தலைமை அது அண்ணாமலை அவர்களிடம் இருப்பதனால் அண்ணாமலை அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார். அதில் அவங்க அந்த அவருடைய செயல்பாட்டில் மத்திய பாஜக முழுமையாக திருப்தி அடைகிறது. அப்போ அவங்களோட சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியோடு சேர்ந்து எடப்பாடி இருந்தால் அவருக்கு பெருமை. ஆனால் எடப்பாடியார் தனது தலைமையின் கீழ் பாஜக இயங்க வேண்டும் அப்படிங்கிறது வந்துட்டு அது பொருத்தமானதாக இல்லை. ரெண்டாவது, எடப்பாடியார் அவர்களுக்கு
இல்லை, பாஜகவோட அதிமுக வலிமையான கட்சி தானே தமிழ்நாட்டில். நம்ம பூத் கமிட்டிலேருந்து எதை எடுத்து பார்த்தாலும் தமிழ்நாட்டில் இருக்க 234 தொகுதிகளில் எல்லா பூத்துகளுக்கும் வந்து அதிமுகவால் பூத் கமிட்டி போட முடியும்.
நான் வந்து இல்லை சைஸ் வைஸ் வந்துட்டு பாஜக அதிமுகவை விட குறைந்த கட்டமைப்புள்ள கட்சி தான்.
பாஜகவால் அது முடியுமா?
ஆனால் லீட் பண்ணுற தலைவர் இருக்காங்கல்ல, அந்த லீட் பண்ணுற தலைமை அதற்கு இருக்கக்கூடிய லயபிலிட்டிஸ். இப்போ எடப்பாடியார் வந்துட்டு கொடநாடுன்னு சொன்னாவே குரல் மங்கி போயிருது. நீங்கள் அண்ணாமலைஜியை பற்றி என்னென்னு சொல்லுங்கள், ஏதாச்சும் மங்குதா? பொங்குது. அப்போ மங்குகிற குரலாக இருக்கிற எடப்பாடி வந்து திமுகவை அப்புறப்படுத்துவாரா?
இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணாமலை டிஎம்கே ஃபைல்ஸ்னு ஒரு விஷயம் வெளியிட்டார். அதனுடைய அப்டேட் என்ன?
அதான் மந்திரிமார்கள் வந்து சிறையில் இருக்காங்கல்ல, அடுத்த மந்திரிமார்கள் மீது வந்துட்டு வழக்குகள் வந்துக்கிட்டு இருக்குல்ல, அதனால் அது ஒரு தொடர் நடவடிக்கை தான்.
இல்லை, அதில் அண்ணாமலை சொன்னதுக்கும் இப்போ இருக்கிற வழக்குகளுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. அண்ணாமலை டிஎம்கே ஃபைல்ஸ்னு சொன்ன விஷயங்களுக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
இல்லை இல்லை நீங்கள்
அவர் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் மேலே குற்றச்சாட்டு சொன்னார், சிபிஐல புகார் கொடுக்க போறேன்னு சொன்னார். அதெல்லாம் என்ன ஆச்சு? இதை எப்படி லயபிலிட்டியா எடுத்துக்க முடியும்?
அதாவதுங்க இல்லை இல்லை நீங்கள் முதல்ல இந்த எக்கனாமிக்கல் அஃபென்ஸ் இருக்குல்லங்க, அது ஒயிட் காலர் அஃபென்ஸ். நான் ஒரு வழக்கறிஞருங்கிறதுனால அதை பற்றி நான் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும். கொலை, கொள்ளை, இந்த மாதிரி குற்றங்கள், பழமையான குற்றங்கள், அந்த குற்றங்களுக்கு மாதிரி உடனடி நடவடிக்கை என்பது பொருளாதாரம் சார்ந்த குற்றங்களில் வராது. அது வந்துட்டு நீண்ட தொடர்ச்சியான நடைமுறைகள் இருக்குது. அது மாதிரி இந்த கைது நடவடிக்கை, அது மாதிரி வந்துட்டு சிறையில் அடைப்பது, இது எல்லாமே
இல்லை, கைது நடவடிக்கை சிறையில் அடைக்கிறதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரீம். முதலமைச்சர் ஸ்டாலின் மேல அண்ணாமலை ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொன்னார், மெட்ரோவினுடைய பேஸ் ஒன்ல வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது புகாராவது ஆச்சா, கம்ப்ளைண்ட் ஆச்சா சிபிஐல அப்படிங்கிறதான் கேள்வி.
எங்க முதல்ல அதாவது பொது வெளியில் நாங்கள் வச்சுட்டோம்.
இல்லை, அது கம்ப்ளைண்ட் ஆச்சா இல்லையான்னு சொல்லுங்க.
இல்லை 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 இல்லை
அண்ணாமலை வந்து சிபிஐல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு சொன்னார். பாஜக நிர்வாகி நிறைய பேர்ட்ட கேட்டுட்டு இருக்கேன், யாரும் இதுக்கு பதில் சொல்லல.
இல்லை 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 அண்ணாமலை வந்துட்டு ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி கிடையாதுங்க.
கம்ப்ளைண்ட் ஆச்சா இல்லையா? அவர் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி கிடையாது.
அவர் ஒரு புலனாய்வு அமைப்பு கிடையாது.
கம்ப்ளைண்ட் கொடுத்தாரா?
நாங்கள் பகிரங்கமாக சார், பகிரங்கமாக பொதுமக்கள் மத்தியில் குற்றச்சாட்டை வச்சுட்டோம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தாரா சார்? கம்ப்ளைண்ட் கொடுத்தாரா? கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு சொன்னாரு.
அதில் இருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய சிபிசிஐடி, இங்கே இருக்கிற பொருளாதார குற்றப்பிரிவு வேலை செய்யணும்.
அவர் சிபிஐல நான் புகார் கொடுக்க போறேன்னு சொன்னார். மெட்ரோ ப்ராஜெக்ட் அப்படின்றது மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் சேர்ந்து பண்ற ஜாயின்ட் வெஞ்சர். சிபிஐ கிட்ட நான் புகார் கொடுக்க போறேன்னு சொன்னார். புகார் கொடுத்தாரா அப்படிங்கிறதான் கேள்வி.
நாங்கள் இன்னும் கொடுக்கலன்னு சொல்கிறோமா? இல்லை இல்லை, அது நடக்கும்.
கொடுத்தீங்களான்னு சொல்லுங்க. கொடுத்தீங்கன்னு யாரும் சொல்லலை. இப்போ வரைக்கும் ஒரு வருஷம் ஆச்சு.
இல்லை இல்லை, நடக்கும் நடக்கும்.
கொடுத்தீங்களா? ஒரு வருஷமா ஏன் கொடுக்கல?
இல்லை, DMK files waiting for appropriate action. அதனால் அது வந்து தகுந்த நடவடிக்கைக்காக காத்திருக்கிறது, அவ்வளோதான்.
இது அப்ராப்ரியேட் ஆப்ஷனா
அந்த சூழ்நிலை வரும் பொழுது இந்த ஃபைல்ஸில் நிறைய கேஸ் வந்து ஃபைல் ஆகும்.
பார்க்கலாம் சார். எனக்கு பொறுத்து உங்க நினைவு கருத்து வைக்க மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.